ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அப்டேட்டுங்கிறத விட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து ரெண்டு முக்கியமான அறிவுறுத்தல்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதிய ரேஷன் கார்டு, நம்மளுடைய ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அதுக்கான அப்டேட் தான் இது. இந்த 2025இல் இந்த ரெண்டு அப்டேட்டும் கண்டிப்பாக வந்து செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ வாங்க, அந்த அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம விலாவரியாக பார்த்துடலாம். இப்போது ரேஷன் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீமில் வந்து நமக்கு வந்து உதவித்தொகையானது வந்து கிடைக்கப்பெறுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எவ்வளவோ இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து நிறைய சலுகைகள் வந்து வழங்கப்பட்டு வருது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது ரூபாய் 1000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதோட 18 தவணை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதம் ஏறிச்சுன்னா கரெக்டாக வந்து 19 தவணை ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு மகளிருக்கு மட்டுமே 19,000 இந்த திட்டத்தில் வந்து பெனிஃபிட் வந்து இது வரைக்கும் வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எரிவாயு சிலிண்டர், அதாவது மானியத்தில் வந்து நமக்கு வந்து சிலிண்டர் கொடுக்குறாங்க இல்லையா, மானிய சிலிண்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து காசு இல்லாமல் ஒரு மானியத்தில் வந்து நம்ம சிலிண்டர் வாங்கிக்க முடியும். அதே போல் அடுப்பு மட்டும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் நமக்கு வந்து வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் இதை மாதிரி நிறைய சலுகைகள் வந்து ரேஷன் கார்டு அடிப்படையாக வச்சு தான் நமக்கு வந்து கிடைக்கப்பட்டு வருது. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ அரசு சார்பில் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த மானியமானது சரியான நபர்களுக்கு தான் போய் சேருதா அப்படிங்கிறத உறுதி செய்கிற வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த அறிவுறுத்தல்களை நம்ம தமிழ்நாடு அரசு ரெண்டு முக்கிய அறிவிப்புகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் நம்மளே எவ்வளவோ பார்க்குறோம் இல்லையா, அதாவது ஒரு இடத்துல வந்து எலிஜிபிள் இருக்கிற பர்சனுக்கு வந்து அது வந்து கிடைக்காது. ஆனால் அன்எலிஜிபிளாக இருப்பாங்க, அந்த பர்சனுக்கு வந்து அந்த மானிய உதவியானது கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எலிஜிபிள் இருந்து ஏன் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் வந்து ஏற்பட்டு எவ்வளவோ இடத்துல கோரிக்கைகளாகவும் பிரச்சனைகளாகவும் நிறைய வந்து எழுந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான ஒரு அறிவுறுத்தல்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஃபர்ஸ்ட் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் வந்து அந்த அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியாய விலை கடைகளுக்கு பொதுமக்கள் வந்து நேரில் சென்று தான் தங்கள் ரேகையை பதிவு செய்ய eKYC கேட்டுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்காரு. இந்த விஷயத்தை கேட்டது சிலருக்கு ஷாக்காக இருக்கும். ஏன்னா நம்மளாம் நேரில் போய் தானே ரேஷன் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில இடங்களில் அது மாதிரி நடக்கிறது இல்லை. நேரில் போயிட்டு கைரேகை பதிவிட்டு மட்டும்தான் வந்து ரேஷன் பொருள் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் இப்படி நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இப்படி ஒரு விஷயமானது அறிவிக்கையிலேயே வந்து வந்திருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக எல்லாரும் ரேஷன் கடைக்கு போயிட்டு கைரேகை கொடுத்து eKYC பண்ணி மட்டும்தான் ரேஷன் பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறது அறிவுறுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வெளியிட்ட தகவலாக இருந்தாலுமே இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து பொருந்தும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூடிய தகுதி உள்ள அனைத்து கார்டுகளுக்கும், அனைத்துனா யாருன்னா PHH மற்றும் AAY அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து பிலோ பாவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்களை. இதை வந்து தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் சொல்லியிருந்தாலுமே கூட இது அனைத்து டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து பொருந்தும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக நியாய விலை கடைகள்னா நம்மளுடைய ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய தகுதி உள்ள அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூடிய கார்டு என்னவா இருக்கும், PHH மற்றும் AAY அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க வந்து பிலோ பாவர்ட்டி லைன், அதாவது என்னன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களை சொல்லுவாங்க. உடனே உங்கள் அட்டையை போய் செக் பண்ணி பாருங்க. அதில் PHH அல்லனா AAY அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு அப்படின்னா இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு தான் இந்த அறிவிப்பு. என்னன்னா, உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுடைய கைரேகையும் கண்டிப்பாக வந்து உங்க பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கணும். அதாவது POS அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னா என்னன்னா பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம ஒரு இயந்திரத்தில் போயிட்டு கைரேகை வைக்கிறோம் இல்லையா, கைரேகை வச்சு தானே நம்ம வந்து பொருள் வாங்குறோம். அந்த அதோட பேர் தான் வந்து POS அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த இயந்திரத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கைரேகை வச்சு பதிவிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்கள் வரைக்கும், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஒரு 3 வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைகள் எல்லாருமே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், இவங்க எல்லாருமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கைரேகையை அந்த கார்டில் பதிவிட்டிருக்கணும். இப்போ நிறைய டவுட் என்னவா போயிட்டு இருக்குன்னா, குழந்தைகளுடைய கைரேகை வந்து அதே மாதிரி ரேஷன் POS இயந்திரத்தில் வந்து பதிவிட மாட்டேங்குது, பதிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டில் அந்த கைரேகையானது அப்டேட் ஆகாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் மையத்தில் போயிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில வந்து எடுத்திருப்பீங்க, என்ன சின்ன பிள்ளையில ஆதார் வந்து எடுத்திருப்பீங்க, அப்போ வந்து கைரேகை வந்து அப்டேஷன் பண்ணியிருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கைரேகை வந்து அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரேஷன் கடைகளில் போயிட்டு உங்கள் குழந்தைகளுடைய கைரேகையை வந்து நீங்கள் வந்து பதிவிடுங்க. பதிவிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஓகே ஆகும். நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதாரில் உங்கள் குழந்தைகளுடைய கைரேகையை அப்டேட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய கைரேகையும் பதிவிடலை, பதிவாகலை அப்படின்னா, ஏன்னா நம்ம ஆதார் கார்டு எடுத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் கைரேகையில் ஒரு சில சேஞ்சுகள் வந்து இருந்திருக்கும். ஸோ அதனால தான் ரேஷன் கடைகளில் உங்களுக்கு வந்து கைரேகை வந்து சரியாக வந்து விட மாட்டேங்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, ரேஷன் உங்களுடைய ஆதாரில் வந்து உங்கள் கைரேகையை அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா ரேஷன் கடைக்கு வந்துட்டு அங்கே வந்து உங்களுடைய ஆதார் கைரேகையை வந்து அப்டேஷன் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கைரேகையில் எந்த பிரச்சனையுமே வந்து வராது. அடிக்கிற வெயிலுக்கு ரேஷன் கடையில் போயிட்டு கைரேகை பதியாமல் மணிக்கணக்கில் நிற்கணும்னா முடியுமா? முடியாது தானே. அதனால் கண்டிப்பாக ஆதார் கைரேகையை கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிட்டு ரேஷன் கடையிலையும் அப்டேட் கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகக்கூடிய பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி பயனுள்ள பல நபர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ண கூட செய்யலாம். Okay, thank you, bye.